ஹெச்ஆர்என்சி ஜேசிலாம் வர சொல்லுங்க.
அது இல்லாம மத்த இடத்துல நீங்க என்ன சொல்லுங்க.
அதான் நான் பண்ணணும் சார். இன்னைக்கு மூணு மணிக்கு அதுக்கு தீர்வு வந்துடும், அது கொடுத்துடலாம்.
ரயில்வே எல்லாம் முடிச்சுட்டாங்க. நைன்டி நைன் பர்சன்ட் முடிச்சுட்டாங்க.
அது பேரலா அவங்க
ட்ரெயின் போச்சுன்னா நாலு ட்ரெயின் அஞ்சு ட்ரெயின் விட்டுருவாங்க சார். கிட்டத்தட்ட ஒரு ஹவர் பிளாக் ஆகிடுது சார். சப்பே வந்து சொன்னாக்கா ஜனங்க ஒருத்தன் போட்டுருந்தாங்க இல்லைன்னா சார் ரோட்டு போயிடுது சார்.
நாங்களும் பழவேற்காட்டுல இருந்து கிராஸ் பண்ணணும்னா தலைவரே, நம்ம இங்க இந்த பிரிட்ஜு தான் கிராஸ் பண்ணி ஆகணும்.
அந்த அளவுக்கு மோசமாக சார். ஏதாவது ஒன்று ஆனா கூட இறந்துடுறான் சார். அந்த அளவுக்கு மோசமாக சார்.
மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா.
எல்லாரையும் கூட்டு வாங்க. நீங்க வந்து இவ்வளோ ஆறு மாசம்லாம் அனுமதிக்க முடியாது. நீங்க நாலு மாசம் முடிச்சு கொடுக்கணும்.
புஷ் பண்ணுவோம் சார். எவ்வளோ ட்ரை பண்ணிட்டே இருக்கிறேன், எவ்வளோ செய்ய முடியும் செஞ்சிருவோம்.
ஏன்னா உங்க ரோடு கான்ட்ராக்டர் ஒர்க் எல்லாத்தையும் நிறுத்திட்டு இதுக்கு முன்னுரிமை கொடுத்து பண்ணி கொடுங்க.
சரி சரி
ஏன்னா பீப்புள் அஃபெக்ட் ஆகுறாங்கல்ல, முப்பத்தஞ்சு கிராம மக்கள் போறாங்க வராங்கன்னா எவ்வளோ அவதிப்படுறாங்க. இதை நீங்க இந்த நாலு மாசத்துல கம்ப்ளீட் பண்ணா உங்களுக்கு பிளாக் லிஸ்ட் பண்ணி தமிழ்நாட்டில் எங்கேயுமே கான்ட்ராக்ட் பண்ண முடியாது. இன்னைக்கு ஆர்டர் போட்டுருவோம்.
பண்ணுவோம் சார்.
போட்டு வாங்க, ஓனர்லாம் வர சொல்லுங்க.
சார், அந்த கோயில்
ஜேசி வர சொல்லுங்க. நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், பொதுக்கணக்கு குழுவிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இங்கே நான் சீஃப் இன்ஜினியரிடம் பேசியிருக்கிறோம், அறநிலையத்துறை அமைச்சரிடமும் பேச இருக்கிறோம். மூன்று மணிக்கு இன்று திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடக்கின்ற கூட்டத்தில் ரயில்வே துறையை சார்ந்தவர்கள், அறநிலையத்துறையை சார்ந்தவர்கள், நெடுஞ்சாலைத்துறை சார்ந்தவர்கள், ஒப்பந்ததாரர் அனைவரையும் வரவைத்து பேசி ஆறு மாதம் நேரம் கேட்டிருக்கிறார்கள். ஆறு மாதம் கொடுக்க முடியாத நான்கு மாதத்தில் முடிக்க வேண்டும் என்று இன்றைக்கு நாங்கள் ரூலிங் கொடுக்க இருக்கிறோம்.
ஓகே,
சார், இந்த பாலத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்கு. அதாவது ரெண்டு எம்பி நாலு எம்எல்ஏ இது மாதிரி மிகப்பெரிய சிறப்பு இருக்குது. இது வரையும் பாலத்தை முடிக்கிற மாதிரி தெரியல. அதுவும் இல்லாம இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருட காலமா வாழ்றாங்க.
நாங்கள் நான்
அவங்களுக்கு சரியான இழப்பீடு இது வரையும் தரல. தராமையே இவங்க பாலத்தை கட்டணும்.
இல்லை அது அதுக்கு தாங்க இழப்பீடெல்லாம் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்கிறோம். டிசம்பர் மாதத்துக்குள்ளேயே இது முடிக்கப்படும். நான் உத்தரவாதம் கொடுக்குறேன். பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிஷன் இன்னைக்கு ஆர்டரே போட போகிறோம். டிசம்பருக்குள்ளேயே, மேக்சிமம் டிசம்பர் நாலு மாதத்துக்குள்ளேயே முடிக்க சொல்கிறோம். தப்பி தவறி ஒரு மாதம் ரெண்டு மாதம் போனால் டிசம்பருக்குள்ளேயே எங்களுடைய எம்பி, அமைச்சர், எம்எல்ஏ எல்லோரும் திறப்பாங்க. ஓகே,
பொன்னேரி கும்மிடி பூண்டி மாதிரி சபையாவது வச்சுக்கலாம்ல.
இல்ல இல்ல சார்,
அதுவும் கோரிக்கை வச்சிருக்காங்க, அதுவே இன்னைக்கு பரிசீலிக்கும்.
அதுவே வைக்க மாட்டாங்க சார்.
ஓகே, thank you.
இல்ல சார், அப்பப்போ வந்து எல்லாரும் வந்து பார்த்து பார்த்து போற வராங்க
ஏங்க இது இது ஃபைனலுங்க. அவர் பிளாக் லிஸ்ட் பண்ணுறோம் போதுமா? கான்ட்ராக்டரை இன்னைக்கே பிளாக் லிஸ்ட் பண்ணுவோம்.
ஏற்கனவே பத்து லட்சம் அபராதம்.
நாலு மாசத்துக்கு நாலு மாசத்துக்குள்ளே பண்ணலாம்.
ஆறு மாசத்துல செய்யலைன்னா
அந்த கான்ட்ராக்டர் தமிழ்நாட்டில் எங்கேயும் வேலை பண்ண முடியாது. ரைட், சப்பையும் இன்னைக்கு பரிந்துரை பண்ண போறோம்.
சார், சப்வே முடி சொல்லிங்களா சார்?
சார். ஒரு மாசத்துல எம்பி கட்டி தரேன்னு சொல்றாரு சார்.
வருஷமா பாத்துட்டு பத்து வருஷமா பாத்துட்டு போனோம், எதுவும் பண்ணல. நம்ம ஆட்சி வந்து இப்போ வரைக்கும் நடந்துட்டு வேலை.
இல்லை இல்லைங்க, ரெண்டு ரெண்டு விஷயம் தான்.
எம்பி சார் ஒரு மாசத்துல கட்டி தரேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
இப்போ இந்த பணி மேலே முன்னாடி பாஸ்ட் is past. இப்போ நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் இதில் இன்ச் பை இன்ச்சாக ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இன்னைக்கு திருவள்ளூர் திருத்தணி போட்டதை மாற்றிட்டு இங்கே வந்திருக்கோம், கூட்டு வந்திருக்காங்க. இதற்கு இன்னைக்கு தீர்வு ஏற்படும், நூறு சதவீதம் ஏற்படும். டிசம்பருக்குள்ளே திறந்துருவோம். ரைட்.
நன்றி.